yapweb TV நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் thanjai amalan. பொதுவாக ஒரு சாமானியுடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஒன்றே மாறாதது. காலங்களும் காட்சிகளும் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். அதுலேயும் இந்த அரசியல் சினிமாவில், அது முக்கியமாக சினிமாவில் வந்து இந்த கலர்ஃபுல் மீடியத்தில் நிறையவே வந்து காட்சி மாற்றம் இருக்கும், காட்சி பிழைகள் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக அந்த நட்சத்திர ஜோடிகள், காதல் திருமணம் செய்து கொண்ட நட்சத்திர ஜோடிகள்கிட்ட நிறைய கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு விட்டில் பூச்சி மாதிரி அவருடைய இல்லற வாழ்க்கை விரைவிலேயே ஒரு விவாகரத்தில் போய் முடிந்தது. அப்படித்தான் naga chaitanya Samantha ஜோடியும் 2017 லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆசை ஆசையாக காதலை வளர்த்து ஆசை ஆசையாக கல்யாணத்தை பண்ணி ரொம்பவே வெறுப்புல ஈகோல விவாகரத்தில் போய் அவங்க கல்யாணம் முடிஞ்சது. இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று, Samantha வை நடிக்கக்கூடாதுன்னு nagarjuna வீட்டிலேருந்து போட்ட கட்டுப்பாடும், நான் நடிச்சே தான் தீருவேன் அப்படின்னு Samantha எடுத்த முடிவும், இந்த இரண்டு தரப்பினருக்கும் ஏற்பட்ட கருத்து மோதலுமே வந்து naga chaitanya Samantha பிரிவுக்கு காரணமாக அமைஞ்சதாக சொல்லப்பட்டது. உண்மை எது என்பது அந்த இரு தரப்பினருக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். நாம் அதெல்லாம் மீண்டும் நினைவுபடுத்தி ஆப்ரேஷன் பண்ணாம இப்ப ஒரு புது வாழ்க்கையை naga chaitanya ஆரம்பிச்சிருக்காரு. ஆமா, இன்னைக்கு காலையில 9:42 மணிக்கு நாக சைத்தன்யாவுக்கும் நடிகை சோபிதா துலிபாலாவுக்கும் திருமணம் நிச்சயதார்த்தம் ஆகியிருக்கு. விவாகரத்துக்கு பிறகு அப்படியே தனித்து இருந்துராம, தனிமையில இருந்துராம வாழ்க்கை துணையை அமைச்சுக்கிறதா ஒரு நல்ல விஷயமா இருக்கும். Samantha இது வரைக்கும் அந்த முடிவை எடுக்கல. Samantha அவங்களுடைய கரியர்ல அடுத்தடுத்த கட்டங்களை, அடுத்தடுத்த உயரத்தை தொட்டுக்கிட்டே இருக்காரு. தொடர்ந்து அவர் நடிச்சுட்டே இருக்காரு. இடையில தோல் பிரச்சனை காரணமாக வெளிநாடு போய் சிகிச்சையெல்லாம் முடிச்சிட்டு இப்ப படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. இந்த சமயத்துல தான் நாக சைத்தன்யாவுக்கும் சோபிதா துலிபாலாவுக்கும் இடையே காதல் அப்படிங்கிற செய்திகள் வந்து ரெக்க கட்டி பறக்க ஆரம்பிச்சது. கடந்த சில மாதங்களாவே ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க அப்படின்னு கிசுகிசுகள்ல தொடங்கி பெரிய செய்தி கட்டுரைகள் வர ஆரம்பிச்சது. ஆனால் இரண்டு தரப்புமே ஆமா நாங்க லவ் பண்றோம் அப்படின்னு எந்த இடத்தையும் ஒத்துக்கல. ரெண்டு பேருமே மறுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த நிலையில தான் அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு காலையில நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. கல்யாணம் எப்போ, எங்க நடக்க போகுது என்கிற டீட்டெயில்லாம் இதுவரையில தெரியாட்டினா கூட, ஏற்கனவே நாக சைத்தன்யாவுக்கும் Samantha வுக்கும் திருமண நிச்சயதார்த்தம் நடந்த அதே இடத்துல தான், அதே வீட்டில் தான் வந்து naga chaitanya Sobhita துலிபாலாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்திருக்குது. இந்த சோபிதா துலிபாலா யார் அப்படின்னாக்கா ஒரு பான் இந்தியா நடிகை. ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு 6 வருடங்கள் வயது வித்தியாசம் இருக்குது. tamil, Telugu, Malayalam, Hindi இப்படி ஒரு பான் இந்தியா நடிகா எல்லா மொழி படங்கள்லையும் நடிச்சிருக்கவங்க தான் சோபிதா துலிபாலா.
குறிப்பாக சொல்கிறதுனா பொன்னியின் செல்வன் படத்தில் வந்து வானதி கேரக்டரில் பண்ணியிருப்பாங்களே, அவங்க தான் இந்த சோபிதா துலிபாலா. ரெண்டு பேருக்கும் எப்படி காதல் மலர்ந்தது, ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் இடையில பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படிங்கிற இதெல்லாம் இனிமே போக போக அவங்களா சொல்லுவாங்க பேட்டிகளில். அதுவரையில் இந்த திருமணம் ஆக போகிற இன்னைக்கு திருமணம் நிச்சயம் தாத்தம் ஆயிருக்கிற நாக சைத்தன்யா சோபிதா துலிபாலா ஜோடிக்கு நமது சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். விரைவில் Samantha வும் தன்னுடைய கேரியர் ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு ஏற்ற அல்லது அவருக்கு பிடித்த மனதுக்கு பிடித்த ஒரு நபரை தேர்வு செய்து அவங்களும் இல்லற வாழ்க்கையில் இணைய நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.